SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் லக்கிலி சூப்பரான ஒரு HF மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாடு என்ன லக்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடு சந்தைக்கோ வியாபாரிகள் கிட்டேயோ போச்சுன்னா கண்டிப்பாக 1 லட்ச ரூபா தாண்டி தான் விலை சொல்லுவாங்க. 1 லட்சத்துக்கு குறைச்சி சொல்லவே மாட்டாங்க இன்றைக்கி மாடு விற்கிற விலைவாசிக்கு. ஸோ இந்த மாட்டை பொறுத்த அளவில் ஒரு தலையீத்து கிடாரிங்க. மாட்டை பார்த்தா ஒரு 6 பல்லு கிடாரி மாதிரி தெரியுது. ஆனால் மாடு இன்னும் பல்லே போடலை அப்படின்னும் போது செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. சரியான மாடுங்க. நல்ல உயரம் நீள அகலத்தில் செம்மையாக இருக்குது மாடு பார்க்க. சூப்பரான ஒரு HF கிடாரிங்க. அதுவும் பியூர் HF அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து இந்த கன்று வந்து ABS semen போட்டு எடுத்து தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாட்டுக்குமே வந்து ABS semen தான் ஊசி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இதோட தாய் மாடு தற்போதைக்கும் இவங்களோட பண்ணையில் கறவையில் தான் இருக்குது அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு 24 லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடு இதன் தாய் மாடு. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே 10 10 20 லிட்டர் கறவை குறையில்லாமல் கறக்கும் அப்படின்றாங்க. நல்ல HF மாடுங்க. இந்த மாதிரி மாடெலாம் கிடைக்கிறது ரொம்ப அரிதாக தான் இருக்கும். வியாபாரிகள் கிட்டே இருந்தால் இதோட விலையே வேறு. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாமக்கல் மாவட்டம் அடுத்த திருச்செங்கோடில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக இந்த மாட்டுக்கார நம்பரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். அப்படி என்னதான்பா விற்பனை விலை கேட்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூபாய் 95,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாட்டை ஓட்டுறவருக்கு ஈக்குவலான உயரத்தில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு பல்லு மாறுபடும் போது மாட்டோட சைஸும் தாராளமாக மாறுபடும். நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டை நீங்கள் நல்லா வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா குடும்பத்தை நல்லாவே நீங்கள் முன்னேற்ற கொண்டு வந்துடலாம். சரியான ஹெவி சைஸில் பக்காவான ஒரு HF மாடு, சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்குச்செல்லாம் கிடையாது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து மாட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் வசதி இவர்கிட்ட இருக்கான்னு கேட்டு மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.